தென்னிந்திய சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகை கல்பனா. மலையாளத்தில் சிறு வயதிலிருந்தே நடிக்க துவங்கிய இவர் தமிழில் வெளிவந்த சின்ன வீடு திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் நடிகை ஊர்வசியின் சகோதரி ஆவார். நடிகை கல்பனா 1998ஆம் ஆண்டு அனில்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு ஒரு மகள் உள்ளார். 300 படங்களுக்கு மேல் நடித்துள்ள நடிகை கல்பனா தேசிய விருது வென்றுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். இவருடைய மரணம் திரையுலகினருக்கு மட்டுமின்றி ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில் மறைந்த நடிகை கல்பனாவின் மகள் ஸ்ரீமயி குமாரின் புகைப்படம் தற்போது வெளியாகி உள்ளது. ஸ்ரீமயி தனது சோசியல் மீடியாவில் லேட்டஸ்ட் புகைப்படங்களை பதிவு செய்துள்ளார். இதோ அவரது மகளின் புகைப்படம்.